ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ஒரு அதாவது இன்ஸ்டாகிராமில் ஒரு ஃபேன் பேஜ் வந்து மூணு சீரியல்ஸ் வந்து பிக் பாஸ்க்கு அப்புறமா லான்ச் ஆக போகுது அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபார்வர்ட் பண்ணி டிஎம் பண்ணி எனக்கு நிறைய பேர் வந்து கேட்டிருந்த விஷயம், அதாவது இன்ஸ்டாகிராம்லேயும் கேட்டிருந்தாங்க, கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருந்தாங்க. அப்கமிங் ஒரு சீரியல் முடிய போகுதுன்னு அவங்க வந்து ஹிண்ட் கொடுத்துருக்காங்க, மகாநதி முடிய போகுதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. மூணு சீரியல்ஸ் வரப்போகிறது உண்மைதான். ஆக்சுவலாக மூணு சீரியல்ஸ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு சீரியல் வந்து நம்மளோட குளோபல் வில்லேஜஸோட சீரியல் ஒன்று ரெடி ஆகிட்டுருக்கு. அது இல்லாமல் இன்னும் ரெண்டு சீரியல் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். மூணு சீரியல் ரெடி ஆகுது பிக் பாஸ்க்கு அப்புறமா வர்றதுக்கு அப்படின்ட்டு. ரெண்டு சீரியல் டைமிங் வந்து பிக் பாஸ் முடிஞ்சுது அப்படின்னா நைன் தேர்ட்டி டென் அப்படின்ற மாதிரி டெலிகாஸ்ட் பண்ணிருவாங்க. இன்னும் ஒரு சீரியலோட டைமிங் வந்து எந்த டைமிங் வரும், அப்போது ஏதோ ஒரு சீரியல் முடிய போகுது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே கெஸ் பண்ணுறது தான். என்ன சீரியல் முடிய போகுது அப்படின்னு திரும்ப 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 கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. டிஆர்பி பேஸ் பண்ணி எந்த சீரியல் வந்து ரொம்பவே குறைவான டிஆர்பி வாங்கிட்டு இருக்காங்களோ அந்த சீரியலை முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகாநதி முடிய போகுதா அப்படிங்கிற கேள்வி நானுமே கேட்டிருந்தேன். எப்படி சொல்கிறது, எல்லாமே டிஆர்பி தான் டிசைட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போதைக்கு முடியுது முடியல அப்படிங்கிற ஒரு ப்ராப்பரான ஒரு பதில் வந்து கிடைக்கல அப்படின்றது தான்.